நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார், நான் போவேனாக அவர் உங்களிடத்தில் அனுப்புவேன். நான் போறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா கொஞ்ச நேரமா வந்து அவனை விட்டு விலகி இருக்க முடியும், கொஞ்ச நேரமா அவனை விட்டு தூரமா இருக்கும். இல்லையா சொல்லுங்களேன். சமாரிய ஸ்திரீ வரும்போது சீஷர்கள்லாம் போஜனம் போடல போயிட்டாங்க. அல்லேலூயா. இயேசு தனியா இருக்காரு, சீஷர்கள் அங்க சாப்பாடு வாங்கின்னு இருக்கிறான். அவர் சொல்றார், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். என்னன்னா, நான் இயேசுவாய் மாம்சமாய் உங்க கூட இருக்கும்போது பல நேரங்களை பிரிந்து இருக்க முடியும், சில நேரம் தூரமா இருக்க முடியும். ஆனால் பிரயோஜனம் எப்ப தெரியுமா வருது? நான் போனா தேற்றரவாளன் வருவாரு, நானாவது கொஞ்ச நேரம் பிரிய முடியும், அவர் உங்களை விட்டு பிரிய மாட்டாரு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உன்னோட அட்டாச்சா இருப்பார். இல்ல இல்ல சொல்லுங்களா. நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கு. நான் போகாதனால் தேற்றரவாளன் வருவ வரமாட்டாரு. நான் போகணும்னா அவரை அனுப்பேன், அவர் உன் கூடயே இருப்பாரு.